அகிலம் நியூஸின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். உலகின் இன்றைய முக்கிய தலைப்புச் செய்திகள். மேற்கு கரையில் இஸ்ரேல் நடத்தும் அட்டூழியங்களையும் சியோனிச குற்றங்களையும் உலகம் தொடர்ச்சியாக மௌனமாக இருந்து பார்ப்பது வேதனையாக இருப்பதாக இஸ்லாமிய ஜிகாத் அமைப்பு குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளது. பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிகாத் இஸ்ரேலிய படைகள் மற்றும் மேற்கு கரையில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களால் செய்யப்படும் குற்றங்கள் குறித்து அரபுலகமும் சர்வதேச சமூகமும் மௌனமாக இருப்பதை கண்டித்துள்ளது. துல்கரேமில் உள்ள நூர்ஷாம்ஸ் அகதிகள் முகாமில் இஸ்ரேலின் சமீபத்திய மற்றும் நடந்து கொண்டிருக்கும் சோதனைகள் காரணமாக கொல்லப்பட்ட பாலஸ்தீனர்களுக்கு யாரும் குரல் கொடுக்கவில்லை என அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். பாலஸ்தீனியர்கள் மற்றும் அவர்களது சொத்துக்கள் மீதான குடியேற்றவாசிகளின் தாக்குதல்கள் கடந்த பல வாரங்களாக அதிகரித்துள்ளதையும் அது விமர்சித்துள்ளது. குடியேற்றவாசிகளை அனுமதிக்கும் மேற்கத்திய நாடுகளின் முயற்சிகள் உதவாது என்று அது கூறியுள்ளது. அதேவேளையில் இந்த நாடுகளே ஆயுதங்கள் மற்றும் தாக்குதல்களை நடத்தும் தூண்டுதலாக அமைந்திருப்பதுடன் குடியேற்றக்காரர்கள் ஒரு சிலருக்கு தடை விதிப்பதாக கூறுவது வேடிக்கையாக இருப்பதாக இஸ்லாமிய ஜிகாத் கண்டனம் வெளியிட்டுள்ளது. துருக்கிய ஈரானிய வெளியுறவு அமைச்சர்கள் பிராந்திய முன்னேற்றங்கள் குறித்து விவாதம் செய்துள்ளார்கள். துருக்கி வெளியுறவு அமைச்சர் ஹக்கன் பிடான் மற்றும் அவரது ஈரானிய வெளியுறவு அமைச்சர் கொசைன் அமீர் அப்துல்லாஹியன் ஆகியோர் தொலைபேசியில் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார்கள். இஸ்பஹானில் நடந்த தாக்குதல் சம்பவங்களைத் தொடர்ந்து பிராந்தியத்தில் ஏற்பட்ட சமீபத்திய முன்னேற்றங்கள் குறித்து இருவரும் விவாதித்துள்ளதாக ஈரானிய துருக்கி வெளிவிவகார அமைச்சகங்கள் தெரிவித்துள்ளன. மேலும் தகவல்களை பகிராமல் ஈரானிய தரப்பின் வேண்டுகோளின் பேரில் இந்த தொலைபேசி அழைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ஆதாரங்கள் மேற்கோள் காட்டி கூறப்பட்டுள்ளது. ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே செய்திகளை பரிமாறிக்கொள்வதற்கான சேனலாக துருக்கி மாறியிருக்கலாம் என்று ஈரான் ஆய்வாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இஸ்பகானில் நடந்த நிகழ்வுகளுக்கு பின்னர் தெஹ்ரானின் செய்தியை வாஷிங்டனுக்கு தெரிவிப்பதற்காக இந்த அழைப்பு விடுக்கப்பட்டதாக தெரிகின்றது என்று அவர் எக்ஸில் எழுதினார். முன்னதாக துருக்கிய வெளியுறவு அமைச்சகம் பிராந்தியத்தில் சமீபத்திய முன்னேற்றங்களை நெருக்கமாக கண்காணித்து வருவதாக தெரிவித்துள்ளது. மேலும் ஒரு பரந்த மோதலுக்கு வழிவகுக்கும் நடவடிக்கைகளில் இருந்து விலகியிருக்குமாறு அனைத்து தரப்பினருக்கும் அழைப்பு விடுத்துள்ளது. சமீபத்திய முன்னேற்றங்கள் இந்த விடயத்தில் தெளிவாக தெரிகின்றது. டமாஸ்கஸில் உள்ள ஈரானிய தூதரகம் மீது இஸ்ரேல் நடத்திய சட்டவிரோத தாக்குதலால் ஆரம்பத்தில் ஏற்பட்ட பதற்றங்கள் நிரந்தர மோதலாக மாறும் அபாயம் உள்ளது என்று துருக்கிய அமைச்சரகத்தின் அறிக்கை கூறியுள்ளது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே பதற்றம் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் ஜோர்டான் நடுநிலைமை வகிப்பதாக உறுதியளித்துள்ளது. ஜோர்டானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஐமன் சகபாடி ஈரானின் வெளியுறவு அமைச்சருடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான மோதலின் களமாக தன்னை மாற்றவோ அல்லது அதன் பாதுகாப்பு மற்றும் அதன் பாதுகாப்பு மாற்றத்தையும் அனுமதிக்காது என்றும் அந்த அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆபத்தில் இருக்கும் குடிமக்கள் தற்போதைய அதிகரிப்பு காரணமாக காசா மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிலிருந்து கவனத்தை திசை திருப்ப மட்டுமே இது உதவுகின்றது என ஐமன் சகவாடி வலியுறுத்தினார். இந்த சூழ்நிலையில் ஈரான் இஸ்ரேல் இடையிலான பதற்றத்தை நிறுத்த அனைவரும் ஒன்றிணைந்து முன்வர வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஸ்பகான் மீது மூன்று ட்ரோன்களை சுட்டு வீழ்த்துவதற்கு ஈரான் வான் பாதுகாப்பு சாதனங்களை பயன்படுத்திய பின்னர் இந்த சம்பவம் தொடர்பில் ஜோர்டான் இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளது. சிரியாவில் உள்ள தூதரகம் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதலை தொடுத்தபோது ஈரானினுடைய ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தியதில் ஜோர்டானும் ஈடுபட்டது என்ற குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்ட சூழ்நிலையில் தற்பொழுது ஜோர்டானின் அறிவிப்பு வந்துள்ளது. கிஸ்புல்லாவின் பல உட்கட்டமைப்புகளை இலக்கு வைத்து தாம் தாக்குதல் நடத்தியிருப்பதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. தெற்கு லெபனானில் உள்ள கிஸ்புல்லா இராணுவ உட்கட்டமைப்பு மீது பல தாக்குதல்களை நடத்தியதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. மூன்று ராக்கெட்டுகள் இஸ்ரேலுக்கு முன்னதாக ஏவப்பட்டதாகவும் அதற்கு பதிலடியாக லெபனானில் உள்ள ஏவுதளங்களை நோக்கி பீரங்கிகளை வீசியதாகவும் தெரிவித்துள்ளது. அண்மைய சில நாட்களாக இஸ்ரேலிய இராணுவமும் கிஸ்புல்லாவும் மிக கடுமையான எல்லை மோதல்களில் ஈடுபட்டு வரும் சூழ்நிலையில் நேற்றைய தினம் இரண்டு தரப்புக்கும் இடையில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களும் இடம்பெற்றிருப்பதாக லெபனான் இஸ்ரேல் எல்லை பிராந்தியவாசிகள் தெரிவித்துள்ளார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலிய அயன்டோம்களை குறிவைத்து கிஸ்புல்லா நடத்திய மிக கடுமையான ஏவுகணை தாக்குதலில் இஸ்ரேலுக்குள் அமைந்திருந்த, குறிப்பாக வடக்கு இஸ்ரேலுக்குள் அமைந்திருந்த பல அயன்டோம் ஏவுதளங்கள் சுக்குநூறாக்கப்பட்டுள்ளது என்ற தகவலை கிஸ்புல்லாவின் உடைய ஊடக மையம் வெளியிட்டுள்ளது. அது மட்டுமல்ல, மெரோன் விமானப்படை தளம் மற்றும் பல்வேறுபட்ட தளங்களை இலக்கு வைத்தும் தாம் பெரும் தாக்குதலை நடத்தியிருப்பதாக கிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையில் பாலஸ்தீனத்தை உறுப்பினராக்கும் தீர்மானத்தை அமெரிக்கா தடுத்துள்ளதாக பல்வேறுபட்ட சுயாதீன ஊடகங்களும் சாடியுள்ளார்கள். இஸ்ரேல் மற்றும் கமாஸ் அமைப்பினிடையே போர் உச்சமடைந்து வரும் சூழ்நிலையில் காசாவில் முப்பத்தி மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட அப்பாவி பாலஸ்தீனர்கள் இஸ்ரேல் தாக்குதலில் கொல்லப்பட்டுள்ளார்கள். இந்த போரில் படுகொலை செய்யும் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா தொடர்ச்சியாக ஆதரவாக உள்ளது. இந்த நிலையில் நூற்றி தொண்ணூற்றி மூன்று உறுப்பினர்களை கொண்ட ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் பாலஸ்தீனத்தை முழு உறுப்பினராக அனுமதிக்க வேண்டும் என்ற முயற்சியை பாலஸ்தீனம் கொண்டு வந்தது. இதை பரிந்துரைக்கும் வரைவு தீர்மானத்தின் மீது பதினைந்து உறுப்பினர்களை கொண்ட ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலில் வாக்கெடுப்பு நடந்தது. தீர்மானத்துக்கு ஆதரவாக பன்னிரண்டு வாக்குகள் பதிவான நிலையில் சுவிட்சர்லாந்து மற்றும் இங்கிலாந்து வாக்களிக்கவில்லை. இந்த தீர்மானத்தை அமெரிக்கா தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி முறியடித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது பாலஸ்தீனம் ஐக்கிய நாடுகள் சபையில் உறுப்பினர் அல்லாத பார்வையாளர் நாடாக உள்ளது. மேலும் ஐக்கிய நாடுகளின் நடவடிக்கைகளில் பாலஸ்தீனம் பங்கேற்க முடியும், ஆனால் தீர்மானங்களில் வாக்களிக்க முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில் ஐக்கிய நாடுகள் சபையில் பாலஸ்தீனத்தை நிரந்தரமாக்கும் முயற்சியை அமெரிக்கா சதி செய்து தடுத்துள்ளதாக பலரும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார்கள்.
சிரியாவில் குட்ஸ் படைப்பிரிவை சேர்ந்த வீரர்கள் பேருந்தில் செல்லும் போது அந்த பேருந்து மீது சிலர் துப்பாக்கிச்சூடு நடத்தியமையால் இருபத்தி ரெண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. குறித்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் I S பயங்கரவாதிகளால் நடத்தப்பட்டதாக இருக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாதிகள் ஆதிக்கம் செலுத்தும் பகுதியான சுக்னா பகுதியிலேயே இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்த குட்ஸ் படைப்பிரிவை சேர்ந்தவர்கள் அரசுக்கு ஆதரவாகவும் மற்றும் சிரியாவில் ரஷ்ய ஆதரவு பெற்ற பாலஸ்தீனத்தை சேர்ந்த சண்டையிடுபவர்களும் காணப்படுகின்றார்கள். இந்த தாக்குதலுக்கு I S பயங்கரவாதிகள் பொறுப்பேற்காவிட்டாலும் மனித உரிமைகளுக்கான சிரிய கண்காணிப்பகம் இந்த தாக்குதலுக்கு பின் I S உள்ளதாக தெரிவித்துள்ளது. பதிமூன்று வருட உள்நாட்டு சண்டையில் குட்ஸ் படைப்பிரிவினர் சிரிய அரசாங்கத்துக்கு ஆதரவாக சண்டையிட்டு வருகின்றார்கள். இந்த உள்நாட்டு சண்டையில் சுமார் ஐந்து லட்சம் மக்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள். உள்நாட்டு சண்டைக்கு முன்னதாக இருந்த இருபத்தி மூன்று மில்லியன் மக்களில் பாதிக்கு மேற்பட்டவர்கள் தங்களுடைய சொந்த இடங்களை விட்டு இடம்பெயர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. குட்ஸ் படைப்பிரிவு பாலஸ்தீனத்தின் இஸ்லாமிக் ஜிகாத் குழுவில் உள்ள நிலையில் அதிலிருந்து சிரியாவில் செயற்பட்டு வரும் குட்ஸ் படைப்பிரிவு மாறுபட்டது. மேலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் I S படைகள் தோற்கடிக்கப்பட்ட போதிலும் I S sleeper செல்கள், சிரிய அரசாங்க படைகள், அமெரிக்க ஆதரவு படைகள், குர்திஸ் தலைமையிலான சிரிய ஜனநாயக படைகள் இடையே தொடர்ச்சியாக அங்கு தாக்குதல்கள் நடைபெற்று வருகின்றன. ஸ்கட்லாந்தில் உள்ள அருவியில் நீராடச் சென்ற இரண்டு இந்திய மாணவர்கள் தவறி விழுந்து உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஸ்கட்லாந்தின் பெர்ஷியரில் ஆறுகள் சங்கமிக்கும் வனப்பகுதியான லின் ஆஃப் டெம்மல் என்ற இடத்துக்கு நேற்று முன்தினம் மாலை சிலர் உல்லாச பயணம் மேற்கொண்டனர். அங்கு சென்றதும் அருவியில் குளித்துக் கொண்டிருந்த இந்தியாவை சேர்ந்த இரண்டு மாணவர்கள் திடீரென தவறி ஆற்றில் விழுந்து மூழ்கினார்கள். இது தொடர்பில் உடனடியாக தீயணைப்பு மற்றும் மீட்பு படைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் மீட்புக் குழுவினர் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து இரண்டு மாணவர்களையும் சடலமாக மீட்டுள்ளார்கள். மேலும் அவர்களின் உடல்கள் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் அவர்கள் இருவரும் ஆந்திராவை சேர்ந்தவர்கள் என்பதும் ஸ்கொட்லாந்தில் உள்ள டாண்டி பல்கலைக்கழகத்தில் படித்து வந்ததும் தெரியவந்துள்ளது. மாணவர்களின் மரணம் குறித்த தகவலை லண்டனில் உள்ள இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.